கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த புதிய மாதத்திலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 34 அதனுடைய 19வது வசனம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகளிலிருந்து அவனை விடுவிப்பார். ஆமென். துன்பம் அநேகமாயிருக்கும், ஆனாலும் அதிலே மூழ்கி போக தேவன் விடமாட்டார். இந்த புதிய மாதத்திலே ஒருவேளை நீங்கள் அநேக விதமான எதிர்பார்ப்புகளோடு கடந்து வந்திருக்கலாம். அநேக விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும், அநேக விதமான குழப்பங்களுக்கு ஒரு முடிவு இந்த மாதத்திலே வரும். இந்த மாதத்திலேயாவது நமக்கு ஒரு விடுவு பிறக்காதா, இந்த மாதத்திலேயாவது நமக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகாதா என்று எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கலாம். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, பிரச்சனை வந்தாலும் அதற்கான முடிவை தேவன் வைத்திருக்கிறார். ஒன்றிலும் தேவன் கைவிட மாட்டார். அவைகள் நின்று கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஒருவேளை நிந்தையோடு கடந்து வந்திருக்கிறீர்களா இந்த மாதத்திலே? ஒருவேளை பிரச்சனையோடு கடந்து வந்திருக்கிறீர்களா? இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துக்குள்ளே கடந்து வரும்போது இந்த புதிய மாதம் முழுவதும் ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என்னை பாதுகாத்து கொள்ளும், பிரச்சனையிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே, இந்த மாதத்திலேயாவது எனக்கு ஒரு நல்ல காலம் உண்டாகணும், இந்த நாளிலேயாவது எனக்கு ஒரு விடிவு உண்டாக வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? தேவன் நிச்சயம் உங்களுக்கு விடுதலையை தரப்போகிறார். அவர் உங்களை தெரிந்து கொண்டவர், அவர் உங்களை அழைத்தவர், அவர் உங்களை வேர் பிரித்து எடுத்த தேவன் கைவிட மாட்டார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை அவர் கட்டளையிடுவார். நீதிமானுக்கு துன்பம் அநேகமாயிருக்கும், கஷ்டம் அநேகமாயிருக்கும். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்பட்டீர்கள் என்றால் பிரச்சனைகள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. ஆனால் அதிலேயும் தேவன் உங்களை கைவிட மாட்டார், உங்களை அமிழ்ந்து போக விட மாட்டார். இந்த மாதத்திலே தேவன் உங்களுக்கு விடுதலையை தரப்போகிறார். இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு ஒரு விடுதலையை தந்து உங்கள் வாழ்க்கையில நீங்கள் இதுவரை அனுபவித்து வந்த நிந்தைகளையும் பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் இக்கட்டான நிலைமைகளையும் மாற்றி ஒரு விடுதலையை, ஒரு நன்மையை தேவன் தரப்போகிறார். நீங்கள் இதுவரை கேட்க முடியாது என்று எண்ணிக்கொண்டிருந்த நற்செய்தி, இதுவரை காண முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த காட்சியை ஆண்டவர் உங்கள் கண்கள் முன்னாக நடத்தி முடிப்பார். உங்களோடு இருக்கிற தேவன் பெரிய தேவன் என்பதை தேசம் காணும்படியாக, கிராமம் காணும்படியாக, தெரு காணும்படியாக, சபை காணும்படியாக அவர் நிச்சயம் செய்து முடிக்கப் போகிறார். இந்த மாதம் புதிய மாதத்திலே தேவன் உங்களுக்கு ஒரு புதிய ஒரு விடுதலையை, எப்பேற்பட்ட நிலையில நீங்கள் கட்டப்பட்டிருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்கள் தள்ளப்பட்டிருந்தாலும் தேவன் உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். ஒருவேளை நீங்கள் வீழ்ந்து போனது போல ஒரு நிலைமை இருந்தால், நீங்கள் விழுந்தது ஆண்டவருடைய கரத்திலே, அவர் உங்களை தூக்கி நிறுத்துவார்.
7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று வசனம் சொல்கிறது. நிச்சயம் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளாக அமையும். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து முடிப்பார். பெரிய காரியங்கள் நடக்கும், அற்புதம் அதிசயம் நடக்கும். இந்த நாளின் தொடக்கம் முதல் இந்த மாதத்தின் முடிவு வரை அவர் உங்க கூட இருந்து அற்புதத்தை செய்ய போகிறார், விடுதலையை காண பண்ண போகிறார். நீங்கள் கண்டு களிக்கும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையில களிப்புண்டாகும்படியாக தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆச்சரியமான அற்புதமான காரியங்களை செய்து உங்களை வழிநடத்துவார். நீங்கள் நீதிமான்களாய் காணப்படுங்கள். ஆமென்.